மதுரை மாவட்டம் கிழக்கு வட்டாரம் கிழக்கு தொகுதியில் புதுத்தாமரைப்பட்டி என்ற இந்த அழகிய ஊரில் திருமோகூர் காளாம்பெருமாளுடைய சேத்திரமான திருமோகூருடைய சேத்திரம் புதுத்தாமரைப்பட்டி கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 126 ஆண்டுகளாக ஆதிபராசக்தி என்ற காளியம்மனுடைய வணங்கிட்டு வர்றோம். இந்த காளியம்மனை வணங்கி வர்றவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகியும், வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்து நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பையும் இந்த அம்மன் பெற்றுக் கொடுக்குது. என்ன வரம் கேட்டாலும் இந்த இடத்துல உடனே வந்து அம்மன் வந்து உடனே கொடுத்துருவாங்க. அதனால் இந்த கிராமத்து மக்கள் வந்து இந்த காளியம்மனை வந்து ஆதிபராசக்தி காளியம்மனை குலதெய்வமாக நினைச்சு எல்லாரும் வணங்கி வர்றோம். வருஷம் வருஷம் பங்குனி மாதம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பங்குனி மாத திருவிழா வெகு சிறப்பாக முளைப்பாரி வைபவம் வச்சு பண்ணுவோம். 12 வருடத்துக்கு ஒரு முறை வந்து இந்த பூத்தாமரப்பட்டியில் வந்து நாங்கள் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடத்துவோம். இந்த 2024வது வருஷம் எங்களுக்கு 12 வருடத்துக்கு பின்னால் இப்போ குடமுழுக்கு விழா நடத்துறதுக்கான வாய்ப்பு உருவாச்சு. எங்களுக்கு வந்து இந்த குடமுழுக்கு விழாவுக்கு இந்த கிழக்கு ஒன்றியத்தினுடைய தந்தையாகவும் எங்களுக்கு வந்து அம்மனோட சேர்ந்து அம்மனா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அன்னை ரகுபதி அவர்களுடைய தலைமையில் அன்னதானம் மற்றும் விழா குழுக்கு அனைத்து விதமான உதவிகளும் செஞ்சாங்க. அதனால் இந்த அம்மனை வணங்குறவங்க மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வாங்க. நல்ல முறையில் எல்லாரையும் இந்த அம்மன் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த தலைக்கட்டுதாரர்கள் எல்லாருமே ரொம்ப பயபக்தியோட ரொம்ப ஒழுக்கமாக நல்ல நேர்த்தியோடு இருந்து இந்த அம்மனை நாங்கள் வணங்கிட்டு வர்றோம். இந்த அம்மனுடைய புகழ் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வந்தாங்கன்னா அம்மன் கேட்டதை கொடுப்பாங்க. மிக சக்தி வாய்ந்த அம்மன். ஓம் சக்தி பராசக்தி. கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திமுக அண்ணன் நாப்பா ரகுபதி அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு இதோட இரண்டாவது முறையாக, அதாவது கும்பாபிஷேகம் நடைபெறும் போதெல்லாம் இது ரெண்டாவது முறையாக வந்து போட்டிருக்காரு. 2000 பேர்த்துக்கு நாங்கள் அன்னதானம் போட சொன்னால் அவர் 2500 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டார். 3000 மக்கள் வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க. கலந்துக்கிட்டவங்க 4000 மக்கள் வரைக்கும் கலந்துருக்காங்க. வந்த எல்லாத்துக்கும் இந்த திருக்கோயிலுடைய சார்பாக பிரசாத பை வழங்கப்பட்டு அனைவருக்கும் சால்வ மரியாதை மாலை மரியாதையோடு நாங்கள் அனுப்பி வச்சுருக்கோம். எங்களுக்கு ஆத்தா அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதனால் நல்ல முறையில் வந்தவங்க எல்லாம் வரவேற்று கோயில் சார்பாக எல்லாருமே மொத்தமாக நின்று தலைக்கட்டு புள்ளி எல்லாருமே நின்று வரவேற்று ஒரு இல்ல விழாவுக்கு வரும்போது எப்படி வரவேற்போமோ அதை போல் நாங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் வரவேற்று நாங்கள் அனுப்பியிருக்கோம். எங்களுக்கு இந்த அம்மனை வணங்குறதால அந்த தலைக்கட்டு புள்ளிகள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்கோம். எல்லாருமே மனநிறைவோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே எத்தனையோ கோயில் இருக்கலாம், ஆனால் எங்கள் கோயில் வந்து சிறப்புமிக்க அம்மன் வாய்ந்த கோவில். அதனால் இதோட சேர்ந்து இந்த விநாயகருடைய பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். விநாயகருக்கு வந்து எங்களுடைய சாமி பேரான ஆதிசக்தி காளியம்மன் பேரிலேயே ஆதி சக்தி விநாயகர்னு வச்சுருக்கோம். விநாயகர் வந்து இப்போ எங்களுக்கு சேர்ந்து வந்து அருள் படைக்கிறாரு. மூசிக வாகன மேதக சாஸ்திர சமரூத விக்ன விநாயகர் நமஸ்துவே. அதனால் விநாயகர் எங்களுக்கு சேர்ந்து அருள் சொல்றார். அண்ணன் பேர் இளையராஜா நாட்டார், புதுத்தாமரைப்பட்டி.